அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அரசியலில் ஈடுபடுவேன் என்று கூறிய சில தினங்களிலேயே வந்த வேகத்தில் டெல்லிக்கு திரும்பியிருக்கிறார் Dinakaran. இதற்கு காரணம் ஒரே ஒரு போன் கால் தான் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. TTV Dinakaran திகார் சிறைக்கு செல்லும் முன் அமைச்சர்கள் அவரை Sasikala இடத்தில் வைத்து மரியாதை கொடுத்தனர். ஆனால் இப்போது நிலைமை வேறாக உள்ளது. கட்சியையும் ஆட்சியையும் எடப்பாடி பழனிசாமி அணி கையில் எடுத்துக்கொண்டது. தன் மீதுள்ள வழக்குகளில் இருந்து வெளிவர அரசியலில் இருப்பது அவசியம் என்று புரிந்து கொண்ட Dinakaran மீண்டும் அரசியலில் முன்பை விட வேகமாக இறங்கவே பரபரப்பு தொற்றிக் கொண்டது. சித்தி Sasikala வை சந்திக்க ஜூன் ஐந்தாம் தேதி பெங்களூரு சென்றபோது அங்கிருந்த திவாகரன் உள்ளிட்டவர்கள் Dinakaran ஐ கடுமையாக எச்சரித்துத்தான் அனுப்பியதாக கூறப்படுகிறது. குறிப்பாக அறுபது நாட்கள் அமைதியாக இருங்கள், இல்லை என்றால் நாங்கள் அமைதியாக்கிடுவோம் என்று மிரட்டும் தொனியில் கூறினார்களாம். அதை அடுத்து தான் அறுபது நாட்கள் சித்தி ஒதுங்கி இருக்க சொல்லியதாக பேட்டி கொடுத்தார் Dinakaran. அதே நேரத்தில் ஜெயக்குமார் உள்ளிட்ட அமைச்சர்கள் Dinakaran ஐ மீண்டும் கட்சிக்குள் சேர்க்க மாட்டோம் என்று உறுதியாக தெரிவித்து விட்டனர். இப்போது திவாகரன் நடத்தும் இந்த அக்கப்போர் எடப்பாடிக்கு எதிரானது இல்லையாம். திவாகரனுக்கு TTV Dinakaran தனது ஆதரவை நிரூபிக்கவே எம்எல்ஏக்களை சந்திக்க ஏற்பாடு செய்தார். ஆரம்பத்தில் பத்து பேராக இருந்த ஆதரவாளர்கள் எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டாக கிடுகிடுவென உயர்ந்தது. எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த டெல்லி போன் போட்டு Dinakaran ஐ வர சொல்லியுள்ளது. அப்போது மறுபடியும் சிறைக்கு செல்ல வேண்டுமா, நிலுவையில் உள்ள வழக்கையெல்லாம் தூசி தட்டணுமா என்ற தொனியில் போனில் குரல் ஒலிக்கவே அதிர்ச்சி அடைந்து விட்டாராம் Dinakaran. இதனை அடுத்து இன்று யாரும் Dinakaran வீட்டிற்கு விஜயம் செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. இதேபோல் அந்த பக்கம் ஜெயக்குமாரை அடக்கி வாசிக்க சொல்லியிருக்கிறார்களாம். இப்போதைக்கு சுமூகமான முறையில் அனைவரையும் இணைக்கும் முயற்சியை எடுக்கப்பட்டு வருகிறதாம். இந்த சூழ்நிலையில்தான் TTV Dinakaran திடீரென டெல்லிக்கு சென்றுள்ளார். இனி ஆட்சி விவகாரங்களில் தலையிடக்கூடாது, அப்படி தலையிட்டால் அதற்கான விளைவுகளை சந்திக்க தயாராக இருக்க வேண்டும் என்பதை நேரில் எச்சரிப்பதற்காகவே Dinakaran ஐ டெல்லிக்கு வரவழைத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தல் வரைதான் டெல்லி மேலிடம் அமைதியான முறையில் காய்களை நகர்த்துமாம். அதன் பிறகு அவர்களின் திட்டமே வேறு என்று அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது. நன்றி.